வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் தூரத்தில் பார்க்குறீங்களே இந்த மண்டபம் தமிழர் வரலாறுல மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் சோழர் வரலாறுன்னு எடுத்து படிச்சீங்கன்னா இந்த மண்டபம் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் இருக்கார்ல, அவர் இந்த மண்டபத்தில் அடிக்கடி ஒரு பெரிய வேடத்தை கட்டி நாடகத்தில் நடித்ததாகவும் சொல்கிறாங்க. நீங்கள் மனசில் நினச்சது சரிதான், அவர் வேற யாரோட வேடத்தையும் எடுத்து நாடகம் நடத்தலை. அவருடைய தந்தையோட வாழ்க்கை வரலாறை எடுத்து ராஜராஜ சோழனாக இந்த மண்டபத்தில் நடித்து அவருடைய வரலாற்றை பெருமைப்படுத்தியிருக்காரு. அதுவும் அவர் தஞ்சை கோவிலை எப்படி கட்டினார் என்பதை ராஜேந்திர சோழன் இந்த இடத்துல நாடகமாக நடித்து காட்டியுள்ளார் என்பதையும் சொல்கிறாங்க. இந்த வரலாற்று செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மண்டபத்துக்குள்ளே போகும்போது எனக்கே தெரியாமல் ஒரு பெருமையும் சந்தோஷமும் ஒரு கர்வமும் இருந்தது. ஏன்னா ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனை பற்றி நடித்த வரலாற்று வரலாற்று இடத்துல நாமும் நடந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நினைக்கும் போது எனக்கே ஒரு பெருமை இருந்தது. இந்த வரலாற்று செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவால் இன்னும் நிறைய வரலாற்று செய்திகளை கொண்டு வருவோம்.